எவ்வளோ நாள் உன்னை இங்கே கூட்டு போடா கூட்டு போடான்னு கேட்டேன். இன்னைக்காவது கூட்டு வந்தான்டா, ரொம்ப சந்தோஷம்டா சாமி. பா, அப்படியே தண்ணிக்குள்ளே உட்காந்தாமுன்னா என்ன ஒரு ஜிலுன்னு இருக்கு. அப்புறம் மேலே ஒரு குலுப்பு, மேலே ஒரு ஜிலுப்பு போட்டோம்னா என்ன ஒரு அருமையா இருக்குது. ஆஹா, போடுறா போடுறா, சைடில் போடுறா. ஆஹா ஆஹா. சார், அப்படியே தண்ணியில் உட்காந்து பாத்ரூம் போனோம்னா பாத்ரூம் போகிறதே தெரிய மாட்டேது. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையா இருக்குப்பா. ஐயோ, அது தண்ணி எடுத்து மேலே போட்டோமே, பரவாயில்ல பார்த்துக்கலாம். ஆஹா, என்ன ஒரு அருமை. அப்படியே குற்றாலத்திலே குளிச்ச மாதிரி இருக்கே. ஆஹா, என்ன ஒரு ஜில்லுன்னு இருக்குதே. சரி சரி, அவனுக்கு தெரியாம நம்ம பாத்ரூம் போயிட்டோம். அவனுக்கு தெரிஞ்சு நான் நெக்ஸ்ட் டைம் கூட்டு வர மாட்டேன். எவ்வளோ நாள் உன்னை இங்கே கூட்டு போடா கூட்டு போடான்னு கேட்டேன். இன்னைக்காவது கூட்டு வந்தான்டா, ரொம்ப சந்தோஷம்டா சாமி. பா, அப்படியே தண்ணிக்குள்ள உட்காந்தாமுன்னா என்ன ஒரு ஜிலுன்னு இருக்கு. அப்புறம் மேலே ஒரு குலுப்பு, மேலே ஒரு ஜிலுப்பு போட்டோம்னா என்ன ஒரு அருமையா இருக்குது. ஆஹா, போடுறா போடுறா, சைடில் போடுறா. ஆஹா ஆஹா. சார், அப்படியே தண்ணியில் உட்காந்து பாத்ரூம் போனோம்னா பாத்ரூம் போகிறதே தெரிய மாட்டேது. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையா இருக்குப்பா. ஐயோ, அது தண்ணி எடுத்து மேலே போட்டோமே, பரவாயில்ல பார்த்துக்கலாம். ஆஹா, என்ன ஒரு அருமை. அப்படியே குற்றாலத்திலே குளிச்ச மாதிரி இருக்கே. ஆஹா, என்ன ஒரு ஜில்லுன்னு இருக்குதே. சரி சரி, அவனுக்கு தெரியாம நம்ம பாத்ரூம் போயிட்டோம். அவனுக்கு தெரிஞ்சு நான் நெக்ஸ்ட் டைம் கூட்டு வர மாட்டேன்.